Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம செப்டம்பர் twelve and thirteen current affairs தான் பார்க்க போகிறோம். தினம் ஒரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் கொடுத்துருக்குறாங்க. அதுல பொருள் செயல் வகை அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், இல்லாரை எல்லாரும் எள்ளுவர், செல்வரை எல்லோரும் செய்வர் சிறப்பு. இதனுடைய விளக்கம், பொருள் உள்ளவர்களை புகழ்ந்து போற்றுவதும் இல்லாதவர்களை இகழ்ந்து தூற்றுவதும் தான் இந்த உலக நடப்பாக உள்ளது. சோ இந்த ரியாலிட்டி என்ன சொல்றாங்க அப்படின்னா, யார்கிட்ட வந்து பொருள் இருக்கோ, அதாவது காசு பணம் இருக்கோ, அவங்கள வந்து இந்த உலகம் புகழ்ந்து பேசுவதும், அப்படி இல்லாதவங்க கிட்ட இல்லாதவங்களை வந்து இகழ்ந்து பேசுவதும் தான் இந்த உலகத்தோட நடப்பா இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேற்று என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரீகால் பார்த்துடலாம். Semicon India two thousand twenty four. So இந்த Semicon India two thousand twenty ஃபோரோட அந்த கான்ஃபரன்ஸ் வந்து எங்க நடந்திருக்கும் அப்படின்னா கிரேட்டர் நொய்டால வந்து நடந்திருக்கும். ஸோ அதனுடைய தீம் என்ன அப்படின்னா ஷேப்பிங் த செமிகண்டக்டர் ஃபியூச்சர் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next International Solar Alliance. So International Solar Alliance ஏன் நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இதுல இப்ப நூத்தி ஓராவது மெம்பர் கண்ட்ரியை யார் ஜாயின் பண்ணிருப்பாங்க அப்படின்னா நேபாள் வந்து ஜாயின் பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நூத்தி ஓராவது மெம்பர் கண்ட்ரியை யார் ஜாயின் பண்ணிருக்காங்க அப்படின்னா நேபாள் வந்து ஜாயின் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next forty fifth chess Olympiad. So forty fifth chess Olympiad வந்து எங்க நடக்கிறது அப்படின்னா புடாபெஸ்ட் ஹங்கேரியில நடக்குது. ஸோ ஃபார்ட்டி ஃபோர்த் எங்க நடந்திருக்கும் அப்படின்னா நம்ம சென்னையில நடந்திருக்கும். ஃபார்ட்டி ஃபிஃப்த் செஸ் ஒலிம்பியாட் எங்க நடக்குது அப்படின்னா புடாபெஸ்ட் ஹங்கேரியில வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next next professor K Chellappan. So இவங்க ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவங்க வந்து இப்போ ரீசெண்டா இறந்திருப்பாங்க. ஸோ அதனால இவங்க நியூஸ்ல இருக்காங்க. ஸோ இவங்க பண்ண அச்சீவ்மெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்திருப்போம். என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறுல தமிழ் வளர்ச்சித்துறை வழங்கக்கூடிய பாரதிதாசன் விருதை வந்து இவர் பெற்றிருப்பார். அண்ட் then ரெண்டாயிரத்தி பதினாறுல சிறந்த மொழிபெயர்ப்பாளருக்கான விருது அப்படிங்கிறது இவருக்கு வழங்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் ரவீந்திரநாத் தாகூர் வந்து கோரா அப்படின்ற ஒரு புதினம் வந்து எழுதியிருப்பாங்க. சோ அந்த புதினத்தை தமிழ் மொழியில மொழிபெயர்ப்பு செஞ்சதுக்காக இவருக்கு சாகித்ய அகாடமி விருது அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து வழங்கப்பட்டிருக்கும். சோ இவங்களை பத்தி இவங்க இவங்க வாங்கின அவார்ட்ஸ் பத்தி நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். G S T council meeting. So fifty fourth G S T council meeting வந்து எங்க நடந்துச்சு அப்படின்னா நியூ டெல்லியில வந்து நடந்திருக்கும். ஸோ இது வந்து டைரக்ட் ஒன் லைனர்லேயே கேட்கலாம். Fifty fourth G S T council meeting அப்படிங்கிறது எங்க நடந்துச்சு அப்படின்னா நியூ டெல்லியில நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். Next Ayushman Bharat scheme. So இந்த AYUSHMAN BHARAT SCHEME இப்போ நியூஸ்ல இருக்கு. இந்த ஸ்கீம் வந்து எப்போ லான்ச் பண்ணியிருப்பாங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுலேயே வந்து ஐ மீன் பதினெட்டுலேயே வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்கீம் வந்து இப்போ ஏன் நியூஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதுல வந்து ஒரு சில விஷயம்லாம் ஆட் பண்ணியிருப்பாங்க. என்ன அப்படின்னா எழுபது வயசு அதுக்கு மேல உள்ளவங்களுக்கு வந்து free health insurance five lakh வரைக்கும் ஃப்ரீ ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது வழங்க போறாங்க. ஸோ இது வந்து யார் யாருக்கு வழங்கப்படும் அப்படின்னு வந்து ஒரு ஒரு இன்கம் லிமிட் அப்படிங்கிறது கிடையாது. இவங்க இவ்வளவு சம்பாரிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி இன்சூரன்ஸ்லாம் கிடையாது அப்படின்லாம் கிடையாது. ஸோ எல்லாத்துக்குமே வந்து வழங்கக்கூடிய ஒரு இன்சூரன்ஸ் தான் இது. ஸோ இன்கம் லிமிட் கிடையாது. இன்கம் லிமிட் இருக்கான்னு கேட்டாங்க அப்படின்னா நோ இன்கம் லிமிட். எவ்வளவு வயதினர் அப்படின்னு கேட்டாங்கன்னா எழுபது அண்ட் அதுக்கு மேற்பட்ட வயது. ஸோ எவ்வளோ வரைக்கும் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அஞ்சு லட்சம் வரைக்கும் ஃப்ரீ ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். Next Al Najah Al Najah two thousand twenty four இது வந்து ஒரு ஜாயிண்ட் மிலிட்டரி எக்ஸசைஸ். ஸோ இது எந்த ரெண்டு கண்ட்ரிக்கு இடையில அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்தியா அண்ட் ஓமன். இது எப்படி கேட்கலாம்? அல் நஹா அப்படிங்கிறது சாரி அல் நஜா அப்படிங்கிறது என்ன எக்ஸசைஸ்? மிலிட்டரி எக்ஸசைஸா, ஏர்ஃபோர்ஸ் எக்ஸசைஸா, நேவல் எக்ஸசைஸான்னு கேட்கலாம். இது வந்து ஒரு மிலிட்டரி எக்ஸசைஸ். ஓகேங்களா? இது வந்து ஒரு கொஸ்டின். நெக்ஸ்ட் இது எந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில நடக்கக்கூடியது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா இந்தியா அண்ட் ஓமன், இந்த ரெண்டு கண்ட்ரிக்கு இடையில நடக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் தான் இந்த அல் நஜா அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். So next Committee of Parliament on Official Language. So இந்த Committee of Parliament on Official Language அப்படின்ற ஒரு கமிட்டி இருக்கு. ஸோ அந்த கமிட்டியோட சேர்பர்சனா இப்போ யாரை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அமித்ஷா அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து டைரக்ட் ஒன் லைனர்லேயே கேட்கலாம். Committee of Parliament on Official Language அதனுடைய சேர்பர்சனா யார் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அமித்ஷாவை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next World Rural Development Day, உலக கிராமப்புற வளர்ச்சி நாள். ஸோ இனிமேல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஜூலை ஆறு நம்ம வந்து வேர்ல்டு ரூரல் டெவலப்மெண்ட் டே, உலக கிராமப்புற வளர்ச்சி நாளா நம்ம கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு யூஎன் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. எப்பல இருந்து அப்படின்னு கேட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து. எந்த தேதியை வந்து நம்ம வேர்ல்டு ரூரல் டெவலப்மெண்ட் டேவா செலிப்ரேட் பண்ண போறோம் அப்படின்னா ஜூலை ஆறு. ஸோ இதை யார் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னு கேட்டாங்க அப்படின்னா இது யுனைடெட் நேஷன்ஸ் தான் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரிவிஷன் பார்த்தரலாம். G S T council meeting. So fifty fourth G S T council meeting எங்க நடந்திருக்கும் அப்படின்னா நியூ டெல்லியில வந்து நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next Ayushman Bharat scheme. So இந்த பாரத் இந்த ஆயுஷ்மான் பாரத் ஸ்கீம்ல வந்து சில இன்க்ளூஷன்ஸ் அப்படிங்கிறது நடந்திருக்கும். எழுபது வயசு அதுக்கு மேற்பட்டவங்களுக்கு வந்து இலவச ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து கொடுக்க போறாங்க அப் டு ஃபைவ் லேக் வரைக்கும். ஸோ இதுல ஏதாவது இன்கம் லிமிட் இருக்கா அப்படின்னு கேட்டாங்கன்னா இன்கம் லிமிட்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாத்துக்குமே வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான். Next Al Najah two thousand twenty four. So இந்த அல் Al Najah two thousand twenty four அப்படிங்கிறது ஒரு joint military exercise, bilateral military எக்ஸசைஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா அது வந்து ரெண்டு கண்ட்ரிக்கு இடையில நடக்க போகுது. ஸோ எந்த ரெண்டு கண்ட்ரிக்கு இடையில நடக்க போகுது அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்தியா அண்ட் ஓமன் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next Committee of the Parliament on Official Language. So அதனுடைய சேர்பர்சனா யாரை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அமித்ஷா அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next World Rural Development Day. So July சிக்ஸை வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம வேர்ல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஜூலை சிக்ஸை world development sorry world rural development டேவா celebrate பண்றதா வந்து யூஎன் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளோதான். நம்ம யூடியூப் சேனலில் ரெகுலராக கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கிறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்கள் யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலராக நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற டெலிகிராம் சேனலில் மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி பிடிஎஃபாகவும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.